நேற்று ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ரவுண்டாக ஒரு லைட் வச்சுருந்தாங்க. இன்டர்வியூ போயிட்டு இருந்தது. பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கிளங் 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 கிளங்னு ஆடிக்கிட்டு இருக்கு. அது தெரியல. டேரக்டர், நான், லைலா மேம் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதான்னு பார்த்தா சுற்றி ஏசியே இல்லை, காற்றே வரல. So okay, sorry, don't disturb us அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்துச்சுங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து
நீங்கள் நடித்த படம் எல்லாருமே சிறப்பாக தான் நடிச்சிருக்கீங்க. இருந்தாலும் அரவான், மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள். உங்கள் ரோல் அரவான், மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான இன்றைக்கும் மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் அது. இதில் வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா? அந்த மிருகம் ரெண்டு கூட அது மாதிரி வர்றதா கூட ஒரு செய்தியாக என்ன யூகமான்னு தெரியல, ஒன்று வந்தது.
இல்லைங்க, அது ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார். அதாவது செகண்ட் பார்ட் பண்ணால் கமர்ஷியலாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது, அது உண்மை. அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும்போது கமர்ஷியலாக நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும். ஆனால் நல்ல கதை இல்லாமல் போகும்போது அது ஃபர்ஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோட வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆகிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க சொன்னாங்க. பட் அதில் அந்த அந்த ஒரு பலம், ஒரு ஆனஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு. அதனால நான் பண்ணல. வேற யாரை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க, உங்கள் இஷ்டம், ப்ரொடியூசராக அது உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல.
உங்கள் பிரதருக்கு ஒரு நீங்கள் ஒரு படம் பண்ணீங்க, வியாபாரம் நான் காக்க. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் என்ன இருக்கா இல்லை அதுக்கப்புறம் உங்கள் பிரதர் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
பிரதர் இன்னொரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு. அவர் வந்து கதை கேட்டேன்னா ஒரு ஆடியன்ஸாக கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் திருப்பியும் நடிக்க கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன், எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது நடிக்கிறதுக்கு.
Hello Aadhi.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் சோலோவாக கதை கேட்பீங்க, இப்போ வந்து உங்கள் ஒய்ஃப் கூட சேர்ந்து கேட்பீங்களா? லவ் ஸ்டோரி ஏதாவது இருந்தா?
இல்லைங்க, அவங்க ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு எங்களோட we are very independent. But opinion கேட்குறது உண்டு. ஒரு விஷயம் நம்ம கதையாக கேட்கும்போது அவங்ககிட்ட சும்மா ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிப்போம்ல, அந்த மாதிரி சொல்கிறது உண்டு. அவங்க ஒப்பீனியன் அவங்க கொடுக்குறது உண்டு. பட் டிசிஷன் மேக்கிங்ன்றது நான் மட்டும்தான் பண்ணுவேங்க.
Aadhi, all the best actually, congrats as well.
தேங்க்யூங்க, thank you.
இந்த பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஃபேமஸாக. யாரையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா? யாரோடதாவது அடாப்ட் பண்ணியிருக்கீங்களா கேரக்டர்ஸில்?
கௌரவ் திவாரின்னு ஒருத்தர் இருக்காருங்க.
ஆமாம், கொஞ்சம் இறந்துட்டார்.
இருந்தார், இப்போ இல்லை, இறந்துட்டாரு.
ஆமாம். ம்.
அவர் இறந்தது கூட ரொம்ப கொஞ்சம் மர்மமான ஒரு விஷயமா தான் வந்து இருந்திருக்கு. அவரை பற்றி நிறைய படித்தேன், அவரை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ப்ளஸ் அவரோட லைஃபும் என்னோட லைஃபும் கொஞ்சம் ஒரு இடத்துல மேட்ச் ஆச்சு. அவரும் பைலட் கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிருந்தாரு. நானும் பைலட் ஆகலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் மிருகம் படத்துக்கு அப்புறம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அந்த பைலட் கோர்ஸ்க்காக போனப்ப அவர் இருந்த அந்த இடத்துல வந்துட்டு அந்த பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அதை பற்றி படித்து பாம்பேல ஒரு ப்ராப்பர் ஆஃபீஸ் செட் பண்ணி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காரு. அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவரை பற்றி படித்தேங்க. எஸ்.
Sir Aadhi sir, Aadhi sir, மிருகம் படம் வரும்போது அந்த கதை வந்து வேற வேற மாதிரி இருக்கும்.
ஆதி ஆதி
உங்கள் உடம்பு வேற அளவுக்கு ஸ்ட்ரெச்சர் இருக்கும். இந்த படம் எப்படி நீங்கள் உள்வாங்கினீங்க? அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா ஈரம், அப்படியே வேற மாதிரி பேட்டர்ன். இந்த கதைகளை எப்படி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கு அப்புறம் தான் இந்த சப்தம் அந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. ஏன் பார்த்து பார்த்து காலை வச்சிட்ருக்கீங்க? ஏன், என்ன விஷயம்?
இல்லைங்க, இப்போ கமர்ஷியல் சினிமான்றது அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. நான் ஒரு வேளை ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் சினிமா தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பேன். Because அதுதான் நான் போட்ட காசுக்கு ஒரு வசூல் வரும். புதுசாக ஒரு விஷயம் யோசிக்கும் போதோ இல்லை புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து எந்த ஃபீல்டில் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை நம்பி வர சில ப்ரொடியூசர்ஸ் வர்றது கஷ்டம். அந்த மாதிரி வரும்போது அதுக்கான ஒரு டெக்னிக்கல் டீம் ஒன்று அமையணும். ஒரு படம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் யாரும் ஒரு ஆள் நினச்சா நல்லா எடுத்துட முடியாதுங்க. ஒரு நல்ல கேமராமேன் வேணும், ஒரு நல்ல ஆர்ட் டைரக்டர் வேணும், எடிட்டர் வேணும், மியூசிக் டைரக்டர் வேணும். எல்லாரும் சேர்ந்தாதான் ஒரு படம். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கொஞ்சம் டேலண்டடாக இந்த படத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா ஒரு நல்ல படமாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ மெதுவாக பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணம். எல்லாமே அமையிறது கஷ்டம். ஸோ அமையும் போது பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஏன் அவசரம், எதுவாகவே பண்ணலாமே, யாரும் கத்தி கழுத்தில் வச்சுட்டு படத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் இல்லைல்ல. நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம பண்ணுற படங்கள் கொஞ்சம் கவனமாக சிறப்பாக பண்ணலான்ற ஒரு சின்ன ஆர்வங்க, அவ்வளோதான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி.
திருப்பியுமா?
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் கதை நல்லா சூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கி மேம் வந்துட்டாங்க. உங்கள் கூட சேர்ந்து கதையை சூஸ் பண்ணுறதுல அவங்களும் ஆர்வம் காட்டுறாங்களா, இல்லை என்னுடைய லைன் வேறு உன்னோட லைன் வேறன்னு இருக்காங்களா?
இல்லைங்க, அது ரெண்டு பேருமே பர்சனாலிட்டியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அவங்க சூஸ் பண்ணுற ஒரு கதைகளாக இருக்கட்டும், நான் சூஸ் பண்ணுற கதைகளாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரியும் இவனுக்கு என்ன மாதிரி கதைகள் பிடிக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்களும் யோசிப்பாங்க நான் படம் செலக்ட் பண்ணும்போது.
ஆதி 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 படங்கள் வந்து ஹலோ இங்கே
ஸோ நீங்கள் நடித்த
ஆ சார்,
படங்கள் வந்து நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்க. இப்போ நடிக்காத சமயத்தில் நீங்கள் ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி அர்ஜுன் சார் மாதிரி டைரக்ஷன் துறையில் ஈடுபடலாம் இல்லையா?
யார் சார்?
அர்ஜுன் சார் வந்து அப்படி தான் பண்ணார். சேவகன், பிரதாப்லாம் பண்ணார் டைரக்ஷன்.
ஓ, நான் டைரக்ஷன் பண்ணுறது கேட்குறீங்களா?
நீங்கள் அதுவும் கமர்ஷியல் படமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் நீங்கள் டைரக்ஷனில்.
இல்லைங்க, அதாவது டைரக்ஷன்ன்றது அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாபுங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் என்னால் எடுத்துக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பண்ணணுன்ட்டு இருக்குது. ஆனால் டைரக்ஷன் பண்ணால் திருப்பியும் நடிக்க முடியாது. அது டைரக்ஷன் மட்டும்தான் பண்ணணும்.
இங்கேயே வண்டியை ஓட்டிக்கலாமே.
இல்லை, நீங்கள் ஹீரோவை நடித்து டைரக்ஷன் பண்ணலாமே.
இல்லைங்க, என்னால் அது அந்த மாதிரி என்னால் மல்டி டாஸ்கிங் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இந்த சப்தம் பற்றின ஒரு கேள்வி. அதாவது ஜென்ரலான படங்கள் நடிக்கும்போது நார்மலாக நடிச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஹாரர் ஃபிலிம் நடிக்கும்போது இமேஜினேஷனில் வந்து நடிக்கணும். ஸோ ஒரு பேய் இல்லை ஆனால் இருக்க மாதிரி நினச்சி நடிக்கணும். அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது? அண்ட் இந்த படம் எடுக்கும்போது ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்துச்சா? ஏன்னா பழைய பேய் படங்கள் சொல்லுவாங்க, ஷூட்டிங் அப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தட்டுப்படுச்சு அப்படிவாங்க. உங்களுக்கு ஏதாவது அமானுஷ்யமான விஷயங்கள் இருந்துச்சா? அண்ட் இமேஜினேஷன் நடிக்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
எங்களுக்கு இன்டர்வியூஸ் நடக்கும்போது கூட சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது அமானுஷ்யமா இல்லை வந்து மேட்ரு ஆஃப் ஃபேக்டாக நடக்குதான்னு சொல்லி தெரியல. நேற்று ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கும்போது மேலே வந்துட்டு இந்த மாதிரி இதே மாதிரி தான் ரவுண்டாக ஒரு லைட் வச்சுருந்தாங்க. இன்டர்வியூ போயிட்டு இருந்தது. பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கிளங் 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 ஆடிக்கிட்டு இருக்கு. அது தெரியல. டேரக்டர், நான், லைலா மேம் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏசி ஏதாவது பட்டு அந்த மாதிரி ஆகுதான்னு பார்த்தா சுற்றி ஏசியே இல்லை, காற்றே வரல. So okay, sorry, don't disturb us அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்துச்சுங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சார் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற நாங்கள் அவங்க எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ மேபி அதுவாக இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம், we don't know. இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க என்னங்க?
அதாவது ஜென்ரலான கதைகள் ஈஸியாக நடிச்சுட்டு போயிடலாம், பட் இந்த மாதிரி இல்லாத விஷயத்த இமேஜினேஷன் நடிக்கிறது.
எனக்கு ஆமாம், ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு மாதிரிங்க. இப்போ ஹாரர் த்ரில்லர் அப்படின்னோடனே அது நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டுலாம் இல்லை. அது சப்ஜெக்டை பொறுத்து. இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரையிலையும் எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆஸ் அன் ஆக்டர் இல்லை. Because I trusted completely அந்த டைரக்டருங்க. அந்த டைரக்டர் வந்துட்டு ரொம்ப தெளிவாக, ரொம்ப கிளியராக அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். செட்டுக்கு போயிட்டு நம்மளோட சின்ன பங்களிப்பு இருக்குமே தவிர ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இந்த படத்துக்கு வரல.